வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிரஜனை வந்து கிட்டத்தட்ட அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டாரு vijay sethupathi அவர்கள் அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னு கேட்டால், நாமினேஷன் ப்ராசஸ்ல கடைசி 2 பேர்ல உட்கார வச்சு கெமி பிரஜன் 2 பேரையும் உட்கார வச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, vijay sethupathi அவர்கள் வந்து இவர் மேல கோபமா இருந்ததாகவும், யார் மேல, பிரஜன் மேல. அதனால ஒரு 2 கார் அமிச்சாங்க, மாருதி கார். அதை அமிச்சு 2 பேரும் வெளில அமிச்சிட்டாங்க. யார் ஒருத்தர் வெளியே ஒருத்தர் உள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதில் கொஞ்ச நாள் கழிச்சு பிரஜனை திருப்பி உள்ள அமிச்சாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பிரஜனை கிட்டத்தட்ட அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டாரு. காரணம் என்னன்னா, விக்ரம் கிட்ட முந்தா நாள் 3 நாள் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாரு விஜய், இவர் பிரஜன். என்ன வார்த்தை அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு திறக்க சொல்றேன், போய் உன் பொண்டாட்டி கூட்டு அப்படின்னாருல. ஏய், நீ உன் பொண்டாட்டி விட்டு வெளில போடா, அப்புறம் நாங்க ஷாக் கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஒரு கார்ல உட்கார வச்சு அமுச்சு விட்டாங்க. அதுதான் நாமினேட் இது எலிமினேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல கெமியை இவரையும் அமுச்சு விட்டாங்க. அது கடைசியில கெமி வெளில போயிட்டாங்க, இவர் உள்ள வந்தார் திருப்பி. ஆனா கதறி அழுதுட்டாங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பயங்கரமா அழுதுட்டாங்க. என்னம்மா இப்படி அழறீங்களேம்மா, புருஷன் மேல அவ்வளவு பாசமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அதுக்கு சில காரணங்களும் இருந்தது இல்லையா? ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பிரஜன் வந்து தைரியமா தான் போனார், அது வந்துருவாங்கிற நம்பிக்கையோட தான் போனார். ஆனா சாண்ட்ராவால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்தது. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப எமோஷனலா இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒருவேளை பிரஜன் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் போயிட்டாருன்னா கூட அவங்களால எப்படி கேம் ஆட போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அப்படி 2 பேரும் ஒன்னா அமைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி அன்வான்ட் இதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா சாண்ட்ரா வந்து நான் ஓரளவுக்கு டாப் 5ல வருவாங்கன்னு நினைச்சேன். பட் ஆனா அவங்க பேசி பேசி பேரை கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிரஜன் வந்து ஒரு நல்ல கேரக்டர் தான். ஆனா என்னவோ தெரியல, அவருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புரியவே இல்லை அப்படின்னு தோணுச்சு. அந்த புரியாத புதிர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன சார் சண்டை போட்டா சண்டை போடலாம் அப்படிங்கிறீங்க, சண்டை போட்டா சண்டை போட கத்தாதீங்கிறீங்க, என்ன சார் சொல்றது அப்படிங்கிறப்பா, நீ சண்டை போடுப்பா, உன்னை யாருப்பா வேணான்னு சொன்னது, நீ சண்டை போடு. ஆனா vijay sethupathi அங்கேயா இழுக்கிற, பிக் பாஸையா இழுக்கிற, நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கடா எங்களெல்லாம் இடம் ஒப்பு இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் vijay sethupathi அவர்கள் சொன்னாரு. ஐயோ நிஜமாவே சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் புரிதல் இருக்கா இல்லையா, என்னதான் ஏன் பண்ற நீ அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. உண்மையிலேயே பிரஜன் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்காமலே பண்றாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நிஜமாவே உனக்கு புரியுமா, புரியுதா புரியலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்ன பொறுத்தவரை vijay sethupathi அவர்கள் ரொம்ப தெளிவா புரிய வச்சார். ஆனா அது அவருக்கு புரியவில்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இதாகவும் இருந்தது. பட் அது ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும். பட் vijay sethupathi அவர்களை பொறுத்த வரைக்கும் இது என்னையா அநியாயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போனாங்க.
அதே போல பார்வதி வந்து ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு. நான் உங்களை எல்லாம் நீ பண்றதெல்லாம் பார்த்துட்டேன், நீ பண்றதெல்லாம் வெளியில தெரியுது அப்படின்ட்டாரு. ஐயோ அப்படியா சார், அப்படியா தெரியுது, நான் அப்படி ஒன்றும் பண்ணலையே சார் அப்படின்னாங்க. அம்மா எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டோம்மா, வேலையை பாருமா அப்படின்ன உடனே அவங்க ஐயோ எல்லாம் தெரிஞ்சு போச்சா சார், என்ன சார் பண்றது இப்போ அப்படிங்கிறாங்க. ஸோ கேமரா முன்னாடி தானே பண்ற, நீ கேமரா மேனை ஏமாத்தலாமா, கேமராவை ஏமாத்த முடியாதுமா அப்படின்னு சொல்லி சூப்பரா பண்ணிட்டாரு. அது அருமையா இருந்தது அந்த விஷயமும். அதே போல திவ்யா அண்ட் சாண்ட்ரா இதெல்லாம் அடி அடின்னு அடிச்சாரு. இன்னைக்கு வந்து நாமினேஷன் ப்ராசஸ்ல யாரெல்லாம் சொல்லி கொடுத்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுவுமே நல்லா இருந்துச்சு. என்ன நாமினேஷன் ப்ராசஸ் சொல்லி கொடுத்து பண்ணாங்க, அதாவது நீ வந்து இவனை போடு, நான் அவனை போடுறேன், 2 பேரை 3 பேரை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க இல்லையா. அதை வந்து கேட்டாரு. எல்லாரும் நிறைய பேர் ரம்யாவை சொன்னாங்க, நிறைய பேர் பிரஜன் சாண்ட்ராவை சொன்னாங்க, அப்புறம் திவ்யா சொன்னாங்க, இவங்க சொல்லி தான் ஓட்டு போட்டாங்க, அவங்க சொல்லி தான் ஓட்டு போட்டாங்கன்னு. சுபிக்ஷா சூப்பரா சொன்னாங்க, பிரஜன், பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து எஃப்ஜே, சபரி, கனி இவங்க எல்லாரும் ஓட்டு போட சொன்னாங்க அப்படின்ட்டாங்க. ஒரு பலத்த கைத்தட்டல். நம்ம என்னம்மா சுபிக்ஷா இப்படிதான் நீ விளையாடுவியா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அது. ஸோ இதுதாங்க, அதாவது இன்டென்ஷன் அப்படிங்கிறது வேற, இங்க புரிதல் அப்படிங்கிறது வேற, ரெண்டுமே வந்து ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் நீங்க நாமினேஷன் ப்ராசஸ் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஒண்ணுமே அதுக்கு ரியாக்டே பண்ணலையே இவங்க, என்னதாம்மா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அது ஒரு பக்கம். அதே போல பிரஜன் வந்து இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள் வெளியே அனுப்பப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் வந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து பிக் பாஸே எதிர்க்கிறாரு, அதுவும் vijay sethupathi எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் இன்னும் ஒரு 2-3 வாரம் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு அந்த குழந்தைங்க வர வரைக்கும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சாண்ட்ராவும் சரி பிரஜனும் சரி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. மற்றவங்களெல்லாம் அனுப்புவாங்க, பிரஜன் சாண்ட்ராவை அனுப்புவாங்க, 2 பேருமே இருப்பாங்க. அந்த 12வது வாரம் முடிச்சு வேணா அனுப்பிச்சு விடுவாங்க, 2 பேரும் ஒன்னாவே அனுப்பிச்சு விடுவாங்க, டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது வரைக்கும் சிங்கிள் எவிக்ஷனாக தான் இருக்கும் போல இருக்கு. கடைசி 3 வாரம் வந்து 2 2 பேரும் அனுப்பிச்சு விடலாம். இந்த வாரம் ஃபேமிலி வீக் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணலாங்கிற ஐடியால இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுதுங்க. அதே போல திவ்யா வந்து ஆட்டத்தை மாத்தினாங்களான்னு கேட்டா இல்ல, மாத்தலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்படி மாத்தினா வேற மாதிரி போயிடும். அதனால இப்பவும் சாண்ட்ராவோடையும் பிரஜனோடையும் அவங்க ஃப்ரெண்ட்லியா தான் இருக்காங்க, அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போறாங்க. பட் குரூப்பிசம் அப்படிங்கிற இது வருமா அப்படிங்கிறது தெரியல. பட் இதுக்கப்புறம் திவ்யா வந்து ஆட்டத்தை மாத்தலைன்னா அவங்க ஜெயிக்கிறது கஷ்டங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வினோத்துக்கு விழற வாக்குகள் வந்து அவங்களுக்கு விட மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க குரூப்பிசம் பண்றாங்க, சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நியாயமே இல்லாம சண்டை போடுறாங்க. இப்போ bigg boss கூப்பிட்டு நீங்க ஜெயிலுக்கு போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே பிரச்சனை ஆகுது. ஸோ இதை புரிதல் இல்லை. இப்போ இன்னைக்கு கூட இப்போ நைட்டு எபிசோட்ல எல்லாருக்கும் திருஷ்டி சுத்தி போட்டாங்க, 50வது நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போனாரு யாரு, vijay sethupathi அவர்கள். என்ன சர்ப்ரைஸா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு வருவாரு, அடுத்த வாரம் அவங்களை வாழ்த்து சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே bigg boss இவரை vijay sethupathi பார்த்துட்டு போனவங்க தானே. அதனால நாளைக்கு காலையில ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி வருகிறது. நாளைக்கு 11 மணிக்கு, காலையில 11 மணிக்கு நம்ம எல்லாம் ரெடியா இருக்கணும். ஸோ 11 மணிக்கு ஏதோ ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கா இல்லை ஏதாவது சாப்பாடு அனுப்புறாரான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு vijay sethupathi அதுதான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எபிசோட் வந்து நேத்திக்கை விட இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. நேத்திக்கெல்லாம் தெரிவிக்க விட்டாரு. பட் இன்னைக்கு வேற எதுவும் கண்டென்ட் இல்லை. ஏன்னா விஜய் ஓட்டிடலாம், கனியை ஓட்டிடலாம், அவங்களெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், பார்வதி இவங்களை மட்டும் அப்படியே ஓட்டிட்டு விட்டாரு. 4 பேர் தான் செம அடி. ஆனா அடியோ அடியான்னு அடிச்சு அடிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். பட் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா bigg boss சொன்னதே அவங்க கேட்கலங்கிறது தான் உண்மையான காரணம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க, bigg boss சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க. இது திவ்யா வந்து உட்காரு உட்காரு உட்காருங்க, உட்காரவே மாட்டேங்குது அந்த பொண்ணு. உட்காரே இல்லையாமா இப்போ, நான் இதுக்கு ஒரு லெட்டர் கொடுத்தேன்ப்பா உள்ள அப்படின்ட்டாரு. அதுதான், அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல பிரஜன் வந்து விக்ரம் கிட்ட சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி பிக் பாஸை ரெக்வஸ்ட் பண்றேன், அப்படியே உன் ஒய்ஃபை போய் கூட்டுவா, கதவை திறந்து நீ போயிட்டு கூட்டுவா, கூட்டத்தை வச்சுக்கோ, என்னெல்லாம் சொல்லாது, நீ இப்படிலாம் பேச உனக்கு தகுதியே கிடையாது, நான் யார் தெரியுமா, நான் வந்து ஹீரோ, நீ யார் தெரியுமா, காமெடியன், ஆமா என்கிட்டலாம் நீ வச்சுக்காத அப்படின்னாரு. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. புரியுதா உங்களுக்கு? அதுதான் உண்மை. அதாவது நீங்க என்னதான் சொன்னாலும் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யுங்க, வேற வழியே கிடையாது. இதெல்லாம் இப்படிதான் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனா புரிதல் இல்லாம கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் vijay sethupathi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 வாரமா சனிக்கிழமை சனிக்கிழமை தெரிவிக்க விட்டுருக்காரு. அது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இது ஒரு சில விஷயங்களை நீங்க சொல்லி புரிய வைக்கலாம், இவங்கெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வரும் நாட்கள் எபிசோட் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நாமினேஷன் லிஸ்ட் நாம எதிர்பார்த்த இன்னும் வரல. நாமினேஷன் லிஸ்ட் வந்துன்னா யார் யார் என்னங்கிறது தெரியும், பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த நேற்றுக்கு எபிசோடு இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பற்றி நம்ம வீடியோ நாளைக்கு பேசலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you guys, thank you.